இன்றைக்கி சென்னையும் ஆர்சிபியும் நேருக்கு நேர் வந்து மோதிக்கிறாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சென்னை ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஆர்சிபி ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the match அப்படின்னா இந்த ஒரு மேட்சை வந்து சொல்லலாம். ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் வந்து எதற்காக வந்து மேட்சை இந்த அளவுக்கு வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி லாஸ்ட் மேட்ச் வந்து அவங்க வந்து ஜெயிச்சு ஒரு கப்பு வந்து அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நடக்கிற இந்த சிஎஸ்கேவுக்கு எகைன்ஸ்டாக நடக்கக்கூடிய இந்த ஒரு மேட்ச்லேயும் வந்து ஜெயிச்சு கப்பு அடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வெறித்தனத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்காங்க. ஸோ இந்த சீசன் முழுக்கவே எத்தனை மேட்ச் வருதோ எல்லா சீசன் எல்லா மேட்சையும் வந்து சிறப்பாக வந்து அடித்து ஒவ்வொரு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கப்பு வாங்குறதுக்கு வந்து தயாராக வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. CSK ஃபேன்ஸ் வந்து யாருக்காவது வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம கப்பை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம கப்பு நம்மளுக்கு தான் வந்து வேணும், நம்ம கப்பை வந்து யாருக்கும் வந்து விட்டு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா CSK வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா கப்பு கப்புன்னு பேசுகிறீ அப்படின்னா, ஆமாங்க, ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்களே, ஸோ அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சு அந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சதுக்கே பார்த்தீங்கன்னா கப்பு ஜெயிச்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்தோஷப்பட்ட அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு மேட்ச்சை வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து கப் அடிச்சிட்டோம் அப்படின்ற அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. அதனால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்சிபி வந்து இன்றைக்கி கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத நான் கொண்டு வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி அவங்க வந்து ஜெயிக்கட்டும், நான் வந்து வேணான்னு சொல்ல, பட் வந்து ஜெயிச்சு கப்பு வரைக்கும் போனாங்க அப்படின்னா, அதாவது நம்ம எதிர்பார்க்குற கப்பு வரைக்கும் போனாங்க அப்படின்னா சந்தோஷம். அவங்க எதிர்பார்க்குற கப்போட இப்படியே போனாங்கன்னா அது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பேக் ஃபயர் தான். சரி, ஓகேங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஆர்சிபி வர்சஸ் CSK மேட்ச்சில் யார் வந்து ஜெயிப்பாங்க, யார் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, 2008 கடைசியாக வந்து ஒரு மேட்ச் இதே நம்ம சென்னை ஸ்டேடியமில் நடந்துச்சு. ஆர்சிபியும் நம்ம CSK வந்து நேருக்கு நேர் வந்து மோதிக்கிட்டாங்க. அந்த மேட்ச்சில் வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா நடந்த மேட்சஸ் கிட்டத்தட்ட வந்து 10-13 வருஷம் ஆகுது. இவ்வளோ நாள் நடந்த இந்த மேட்சுகளை இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு மேட்ச்சில் கூட ஆர்சிபி அந்த ஸ்டேடியமில் வந்து ஜெயிச்சது கிடையாது. நம்ம மற்ற ஸ்டேடியமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து அடி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம ஹோம் ஸ்டேடியத்தில் ஆர்சிபி வந்து நம்மளை அடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு போனதாக பார்த்தீங்கன்னா வரலாறு வந்து இல்லை. கடந்த ஒரு 10-15 வருஷங்களாக பார்த்தீங்கன்னா வரலாறு வந்து இல்லாதனால கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அவங்களுக்கு தான் பெரிய அடியாக இருக்கும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இது தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா CSK டீம்லேயும் சரி, அதே மாதிரி அந்த பக்கமும் சரி ஸ்பின்னர்ஸ் வந்துருக்காங்க. இந்த சென்னை ஸ்டேடியமை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் வந்து வலுவாக இருக்கிறாங்களோ, எந்த டீமில் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து வலுவாக இருக்கிறாங்களோ, ஸோ அந்த டீம் பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக வந்து ஜெயிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது இந்த பக்கம் நம்ம CSK சைடுன்னு பார்க்கும்போது வலுவான ஸ்பின்னர்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஜடேஜா, அஸ்வின், அதுக்கப்புறமா ரச்சின் ரவீந்திரா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா கேஎல் அகமது வந்து சிறப்பாக வந்து ப்ளே பண்ணியிருந்தார். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தர் பேர் வந்து ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ மொத்தம் ஒரு 3-4 பேர் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு வந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான பவுலர்ஸ் நம்ம சைடில் இருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் போய் பார்த்தோம் அப்படின்னாலுமே அங்கேயுமே யார், சுயேஷ் சர்மா, அதுக்கப்புறமா வந்து குருணல் பாண்டியா, அதுக்கப்புறமா நூர் அஹ்மத்து, அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு மூணு பேர், இன்னும் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு நாலு பேர், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குருணல் பாண்டியாவுக்கு லாஸ்ட் மேட்ச்சில் வந்து கிளிக் ஆகிடுச்சு, 3 விக்கெட் வந்து எடுத்திருந்தாரு. ஆனால் அதே மாதிரி இங்கே வந்து பால் வந்து திரும்புமா, கரெக்டாக வந்து பவுல் வந்து பண்ணுவாரா, கரெக்டாக வந்து விக்கெட்ஸ் வந்து எடுப்பாரா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதே மாதிரி நம்ம பக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினுக்கு இது வந்து ஒரு என்ன சொல்ல ஹோம் கிரவுண்டு, எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே தான் ஊறிட்டு இருக்கிறதுனால ஸோ அஸ்வின் இருக்கிறது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, ஜடேஜா இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாமே இன்னும் ஒரு சிலர் நல்லாவே வந்து சிறப்பாகவே பார்த்தீங்கன்னா வந்து பவுலிங் வந்து இந்த ஸ்டேடியத்தில் வந்து போகிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. ஸோ என்னை கேட்டோம் அப்படின்னா இந்த மேட்ச் வந்து CSK தோத்தாங்க அப்படின்னா நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நம்ம IPL match வந்து எதுக்கு பார்க்குறோம்? ஃபன்னும் வேணும், அதே மாதிரி வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வேணும், அது ஒரு இனம் புரியாத ஒரு வித இது விஷயம். ஸோ அப்படி பார்க்கும்போது CSK வந்து ஒருவேளை இந்த மேட்ச் வந்து ஆர்.சி.பி கிட்ட வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா ஆர்.சி.பி வந்து இன்னும் ஒரு படி வந்து ஏறி போய் CSK fans கிட்ட வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக வந்து போகும். அடுத்த மேட்ச் திரும்ப வந்து நம்ம வந்து கிளாஷ் ஆகும்போது ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஃபயர் ஆகும். அதாவது நம்மளுக்கு வந்து அது ஸ்போர்ட்ஸு, அது ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த ஒரு ஒரு ஃபன்னுக்காக தான் நான் வந்து சொல்கிறேனே தவிர மற்றபடி வந்து CSK தோக்கணுன்றதில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஹோம் ஸ்டேடியம் அப்படின்றனால CSK வந்து 100% வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி வந்து தோத்தாலுமே அதை வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். இன்னும் நம்மக்கிட்ட வந்து அடி வாங்குறதுக்கு காத்துனுக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லி தான் நாம் வந்து நினைக்கணுமே தவிர அவங்கள நம்ம வந்து வச்சு செய்யணும், அவங்க நம்மளை வந்து வச்சு செய்வாங்க அப்படின்லாம் வந்து நினைக்கக்கூடாது. அவங்க இங்கே வந்து வச்சு செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. அவங்க தான் வந்து நம்மளை வந்து அங்கே வச்சு செஞ்சாங்களே தவிர நம்ம வந்து அவங்கள மாதிரி வந்து இங்கே வரவங்களை வந்து வச்சு செய்யக்கூடாது. ஸோ அது வந்து அநாகரிகம். நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஃபேன்ஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு ரெக்வஸ்ட் வந்து நான் கூட வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் யார் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? ஒருவேளை இன்றைக்கி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆர்.சி.பி வந்து ஜெயித்தாங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போட்டு வச்சுருங்க. நன்றிகள்.